ரைட் போகும், அப்பர் லெஃப்ட் ஏறும். PGM PGM RANI சென்றடமெல்லாம் வெற்றி போட்டு பரிசு பெற்ற மாடு. ரைட் போய் லெஃப்ட் ஏறும், ரைட் போய் லெஃப்ட் ஏறும்.
பன்னிரண்டு காலை டோக்கன் நம்பர் இருநூத்தி பதினாலு காலை ரைட் சைடு PGM RANI பல்லவள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் காலை சரவணன் ஐயோடு காலை PGM RANI PGM RANI right side சென்றிடமெல்லாம் வெற்றி போட்டு பரிசு வென்ற காலை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில், பல மாநிலங்களில் பரிசு வென்ற காலை பல்லவள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் காலை PGM RANI. திறமை இருந்தா, ஆசை இருந்தா, சக்தி இருந்தா போடு கைய. Right side.
Right side, right side, right side. அபர்ம போறா பறக்குங்களா பல்லவலு PGM RANI. ஏழு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட் ஏழு செகண்ட் ஐம்பத்தி நாலு பாயிண்ட். பல்லவலு PGM ராணிக்கு வாழ்த்துக்கள். ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன் அண்ணாவிற்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தலைவா. பல்லவள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா சரவணன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். PGM RANI நன்றி. அடுத்த நம்பர் கொண்டு வா, அடுத்த நம்பரை கொண்டு வா.